ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள பள்ளியில் ஒரு நாள் ஆசிரியர் மாணவர்களுக்கு மன அழகைப் பற்றி பாடம் எடுக்க முடிவு செய்தார். அவர் ஒரு கேள்வி கேட்க ஆரம்பித்தார். உங்கள் தோல் நிறம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது ஒரு மாணவன், நான் சிகப்பு நிறத்தில் இருக்கிறேன். மற்றவர்களுக்கு அது பிடிக்காது என்று பயப்படுகிறேன். மற்றொரு மாணவி சொன்னாள், நான் கருப்பாக இருக்கிறேன். சிலர் என்னை கேலி செய்கிறார்கள். ஆசிரியர் ஒரு புன்னகையுடன் இரண்டு சிலைகளை கொண்டு வந்தார். மாணவர்களே, இந்த கருப்பு நிற சிலை பார்க்கிறீர்களா? இது உறுதியாகவும் அழகாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த வெண்மையான சிலையும் சிறப்பாகவே இருக்கின்றன. அவர் மேலும் சொன்னார், நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த நிறத்தில் இருந்தாலும், உங்கள் மனமும் செயல்களும் தான் உங்களை தீர்மானிக்கும். மாணவர்கள் அதிலிருந்து அவர்களின் தனித்துவத்தை கொண்டாட ஆரம்பித்தனர். பாடம்: உங்கள் வெளிப்புற தோற்றம் உங்கள் அடையாளம் என்பது அல்ல. உங்கள் மன அழகும் செயலும் உங்களை ஆளுமை மிக்கவராக ஆக்கும்.